Hi guys, so last video பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ. ஸோ என்னோடய இன்ட்ரடக்ஷன், ஸோ நான் யார், ஸோ இந்த சேனலில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் எல்லாமே வந்து போட்டிருப்போம். ஸோ அதை பார்க்கலன்னா அதை பாருங்கள். ஸோ ஒரு 8-9 மினிட்ஸ்க்கு இருக்குது. ஸோ டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் இந்த வீடியோவில் நான் இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனாக, என் நேம் வந்து கபிலேஷ் அபினவ். ஸோ நான் வந்து ஒரு business consultant, business strategist and நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான என்னென்ன உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்ஸ் ஆர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸோ அது எல்லாமே நான் பண்ணித்தரது. அதே மாதிரி உங்களுக்கு இனிஷியல் நீங்கள் வந்து ஸ்டார்ட் அப்பாவோ இல்லை நார்மல் பிஸ்னஸாவோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இதுக்கு உங்களுக்கு என்ன எப்படி இனிஷியல்லேருந்து என்ன லைக் கைடன்சஸ் தரணுமோ எல்லாமே நான் வந்து தருவேன். ஓகேங்களா? ஸோ இன்னும் மோர் டீட்டெயிலுக்கு நீங்கள் வந்துட்டு சேனலில் போயிட்டு இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ மைண்ட் செட் இருக்கும், லைக் நான் வந்துட்டு இது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். பட் ரியல் மைண்ட் செட் இருக்கா? ரியல் மைண்ட் செட்னால் நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரனராக மாறுறதுக்கான மைண்ட் செட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு செக் பண்ணணும். ஸோ ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயியாக இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ஆண்டர்ப்ரனராக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு different set of mind sets இருக்கணும். ஸோ அந்த மைண்ட் செட் எல்லாமே உங்களுக்கு இருக்காங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணலாம். அப்படி உங்களுக்கு எல்லா மைண்ட் செட்டும் இருக்குது, நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா you can immediately start your உங்களோட ட்ரீமை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அந்த ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுது அப்படின்னா நான் ஸ்டார்ட்டே பண்ணக்கூடாதா அப்படின்னா நான் அப்படி சொல்ல வரல. நான் இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ அந்த மைண்ட் செட் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ண, இல்லை நீங்கள் அதை வந்துட்டு லைக் அதை இம்ப்ரூவ் பண்ண நீங்கள் வந்து கற்றுக்கணும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இந்த இதுதான். ஸோ போயிடுவோம் சார், டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ணணும், உங்களுக்கு ஒரு EntrePreneur Mindset என்னென்ன தேவை, ஸோ என்னென்ன மைண்ட் செட் இருக்கணும் அப்படின்னா, first you should be learning. அதாவது வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு சின்ன வேலையாக இருக்கலாம், பெரிய வேலையாக இருக்கலாம், இல்லை இது எப்படி ஒர்க் ஆகுது என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஜஸ்ட் லைக் that இன்னொரு பர்சனை நம்பி நம்ம கொடுக்குறோங்கிறது ஓகே. பட் அதை தாண்டி நீங்களும் அதோட பேசிக் நாலேஜ் தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை அப்படின்னு நீங்கள் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க ஒரு கன்சல்டன்ட். ஸோ இப்போ எங்களை மாதிரி கன்சல்டன்ட்ஸ் கிட்ட நீங்கள் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ், ஸோ உங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்க எல்லாருமே பார்த்துப்பாங்க. ஸோ அவங்க அதை எல்லாமே டேக் கேர் பண்ணிப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசும்போது டிஃப்ரென்சஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்துட்டு நான் ஜிஎஸ்டியை பற்றி நான் கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ நான் வந்துட்டு ஒரு பர்சன்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படிங்கும்போது we can ask questions. அதாவது வந்து அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் நம்ம ஓகே ஓகேன்னு நம்ம போகாமல் நம்ம வந்துட்டு கொஷின்ஸ் கேட்க முடியும். லைக் எதுக்காக இந்த இது சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ அப்போ தான் வந்துட்டு அந்த பர்சனும் will be interested to share it. So எல்லாமே ஸோ அப்போ தான் வந்து ஒரு 2-வே கம்யூனிகேஷன் நடக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸில் ஒரு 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 டெசிஷன் எடுக்கிறீங்க, ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஸோ எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா அதை பற்றி கொஞ்சம் படிங்க. ஸோ இப்போ ஏஐலாம் நிறைய வந்துருச்சு அப்படிங்கிறனால நீங்கள் ஒரு பேசிக் நாலேஜாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே நீங்களே பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அந்த மைண்ட் செட் நான் சொல்கிறேன். ஸோ எந்தெந்த ஒர்க்ஸ்லாம் நீங்கள் பண்ணணும் எல்லாமே நீங்கள் பண்ணணும். ஸோ அது நான் சொல்கிறேன். பட் வந்து பேசிக் ஒரு இன்ஃபர்மேஷனாக ஒரு நாலேஜாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆட் பார்க்குறீங்க, அதில் வந்துட்டு மார்க்கெட்டிங் பண்ணுங்க அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க உங்களோட இதுனா, ஏன் மார்க்கெட்டிங் பண்ணணும், எதுக்காக மார்க்கெட்டிங் பண்ணணும், என்ன ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் பண்ணணும், நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம், அதில் எது மார்க்கெட்டிங் பண்ணணும், அதுக்கப்புறம் அது மார்க்கெட்டிங் வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட். ஸோ இது ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும், அந்த கான்செப்டை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம போக போக உங்களுக்கே அந்த அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இனிஷியலாக உங்களுக்கு மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்கும். பட் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கண்டென்ட் அது ரிலேட்டடாக நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணி படிக்கும்போது நீங்கள் வந்துட்டு ஈஸியாக அதை பற்றி என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி ஒர்க் ஆகுது, என்ன இது, ஏன் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஸோ எல்லாமே. ஸோ உங்களுக்கு இந்த கம்ப்ளைன்சஸ் இருக்குதுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அது என்ன இது, ஸோ அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது. அப்போ தான் வந்துட்டு ஒரு பிஸ்னஸில் நீங்கள் எப்பயுமே இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கொஷினாக வச்சுக்கணும், ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து ஒரு நாலேஜ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஒரு அட்லீஸ்ட் நம்ம ஒர்க் பண்ணல அப்படின்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற மைண்ட் செட். செகண்ட் மைண்ட் செட், எல்லா ஒர்க்கையும் நீங்களே பண்ணிகிட்ருக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அப்போ நான் வந்துட்டு ஒரு ஆள் வைக்கணுமா, நான் ஒரு இது பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ இனிஷியலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெரிய பட்ஜெட் இருக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு அக்கௌண்டிங் பண்ண ஒரு பர்சன் வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்க்கலாம். ஸோ இப்போ இதே அக்கௌண்டிங் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒர்க்குக்கு வந்து ஏஜென்சியோ இல்லை கன்சல்டிங்ஸோ யாராவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு அவங்க மூலியமாக நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சார்ஜஸ் இருக்கும். பட் கம்பேர் டு நீங்கள் ஒரு பர்சனை ஹையர் பண்ணி அவங்க, அதாவது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் சொல்கிறேன், ஹையர் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஒரு பேமெண்ட் பண்ணுற ஒரு மந்த்லி காஸ்ட்டை விட இங்கே கன்சல்டிங்க்கு பண்ணுற காஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு ஃபிக்ஸ்டு சேலரி நீங்கள் ஒரு 15,000 or 20,000 நீங்கள் மினிமம் கொடுத்து ஆகணும் அப்படிங்கிறது இருக்கும். பட் இங்கே வந்து கன்சல்டன்ட்டுங்கும்போது உங்களுக்கு அந்த டைமில் என்ன ஒர்க் இருக்கோ அதுக்கான இதுதான் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்துட்டு அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கன்சல்டன்ட்டு கொடுக்கலாமா இல்லை இது பண்ணலாமான்னு. அண்டு மெயினான இது அதுதான், நீங்கள் வந்துட்டு பர்சன் எடுக்கணுமா இல்லை வெளியில் கொடுக்கலாமாங்கிறத காஸ்ட் வைஸும் சரி, என்னென்ன சர்வீசஸ் எப்படி நீங்கள் அதை பண்ண போகிறீங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு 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 நேச்சர் ஆஃப் ஒர்க் நீங்கள் வந்து பண்ணணும், பட் அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஏஜென்சி கிட்ட போகலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒர்க் பண்ண நாலேஜஸ் இருக்குது. அந்த ஏஜென்சி ஆர் கன்சல்டன்ட் வந்துட்டு அவங்க ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நாலேஜ் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க அதுக்கு உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதே வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை, ஆனால் வந்துட்டு நீங்கள் ஒரு பர்சனை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் அவங்கள ட்ரெயின் பண்ணணும். அப்போ நீங்களும் கற்றுக்கிட்டு அவங்களையும் ட்ரெயின் பண்ணி உங்களுக்கும் ஒரு டைம் ஸ்பெண்ட் ஆகும், அவங்களுக்கும் ஒரு டைம் ஸ்பெண்ட் ஆகும். ஸோ அல்டிமேட்டாக நீங்களே பண்ணிட்டு போயிடலாங்கிற மாதிரி வந்துடும். ஸோ அப்போ வந்துட்டு உங்களுக்கு எந்தெந்த ஃபீல்டெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியலையோ better you go for agency or இது. ஸோ தெரிஞ்ச ஒர்க்ஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை வெளியில் போகலாமா, உள்ளேயே ஒரு பர்சனை வச்சு நம்ம பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தேர்ட் MindsetTamil வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் பண்ணுறீங்க, ஒரு சர்வீசஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஏதோ ஒரு குறைகள் இருக்கும், ஏதோ ஒன்று மிஸ்டேக் இருக்கும், யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று வந்துட்டு லைக் நோட்டீஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அந்த சொல்கிற விஷயத்த நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு லிசன் பண்ணணும். ஸோ அந்த மைண்ட் செட் இருக்கணும் ஃபஸ்ட்டு ஒன்று, ஓகேங்களா? லைக் நீங்கள் வந்துட்டு அவங்க சொல்கிறத நீங்கள் உடனே உடனே கூட கூட பேசாமல் ஃபஸ்ட்டு அவங்கள பேச விட்டுட்டு, ஸோ அவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்கங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும். ஸோ அப்படி சொல்லும்போது அவங்களுக்கும் அது வந்துட்டு ஓகே, அவங்க நம்ம சொல்கிறத அவங்க வந்துட்டு அதை கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு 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 பாயிண்ட்டும் இருக்கும். அதே டைமில் அவங்களும் வந்துட்டு அவங்களுக்கான சர்வீஸ், அதாவது வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு பர்சனுக்கு நீங்கள் சர்வீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது வந்துட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணலைன்னா நீங்கள் எந்த இடத்துல இம்ப்ரூவ் பண்ணலாங்கிற ஒரு விஷயம் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு Listening, அதுக்கப்புறம் அதை வந்துட்டு எந்த ஃபீட்பேக்காக இருந்தாலும் அது பாசிட்டிவோ நெகட்டிவோ நீங்கள் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை எடுத்துக்கணும். ஸோ பாசிட்டிவாக இருந்தால் அதை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுற மைண்ட் செட் இருக்கணும். லைக் என்ஜாய்னா நான் வந்துட்டு வந்தது இவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படிங்கிற இது இல்லை. அதை வந்துட்டு நம்ம இன்னும் மோட்டிவேஷனாக எடுத்து இன்னும் என்ஜாய்மெண்ட்டோட இன்னும் நம்ம என்ன அடிஷ்னலாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு இப்போ நெகட்டிவ் ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க, நெகட்டிவ் ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னா அந்த ஃபீட்பேக்குக்கு நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம்? லைக் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஓகே இந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுறோங்கிறத அவங்க சொல்கிறாங்க, நம்ம கரெக்டாக பண்ணுறோமோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா? ஏன்னா எல்லாரும் கொடுக்குற நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் நமக்கு வந்துட்டு லைக் கரெக்டாக இருக்காது. ஸோ அவங்க சும்மா கூட சொல்லியிருக்கலாம். பட் நம்ம வந்துட்டு அதை அனலைஸ் பண்ணணும், நம்ம பண்ணியிருக்கிறது வந்துட்டு கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு, அப்படி நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நம்ம வந்துட்டு அந்த நெகட்டிவ் கமெண்ட் வந்துட்டு ஓகே அக்செப்டபிள் அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மைண்ட் செட். ஸோ இந்த 3 மைண்ட் செட்ஸ் தான் ரொம்ப மெயின், ஓகேங்களா? ஸோ இந்த 3 மைண்ட் செட்ஸ் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு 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 பேஸான ஒரு ஓகே நான் வந்து இது பண்ணுறேன் அப்படிங்கிற இது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதர் ஏரியாஸ், அதாவது வந்து வேறு என்ன மைண்ட் செட் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அதர் ஏரியாஸை பற்றி நீங்கள் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னு நம்ம வச்சுப்போமே. நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நாலேஜ் தெரியும், கோர் ஃபீல்டில் என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியும். நீங்கள் அதையே ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த இடத்துல வந்துட்டு அதர் ஏரியாஸை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். பட் இங்கே வந்து நீங்கள் அடிஷ்னலாக, அதாவது வந்து இப்போ நீங்கள் ஃபினான்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங்க்கு எவ்வளோ எக்ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது தெரியணும். ஸோ இந்த மாதிரியானது. அதுக்கப்புறம் இது வந்து fourth mindset. So fifth mindset வந்துட்டு நீங்கள் புதுசு புதுசாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இருக்கிறத நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ லைக் ஒரு அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஸோ நான் இப்போ வந்துட்டு இப்போ நான் எனக்கு ஒரு புது டூல் ஒன்று வருது, இப்போ ஏஐ நிறைய ஏஐ வருதுங்கும்போது ஏகப்பட்ட டூல்ஸ் வந்துட்டு இப்போ க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் அதில் எந்த டூல்ஸாக உங்களுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அதை தேடி நம்ம போகிற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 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 தேடலுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட் வந்து வரும், ஓகேங்களா? அந்த ரிசர்ச் பண்ணி அதை வந்துட்டு நம்மளோட ப்ராடக்டோ சர்வீசஸில் அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு நிறைய கெயின் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் நிறையா விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த இது ஓகேவா? ஸோ இந்த 5 மைண்ட் செட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஒரு பர்சனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியல் நீங்கள் பண்ணும்போது எல்லா பிஸ்னஸுமே வந்துட்டு ஒரு பர்சனாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பர்சன், அதாவது வந்து சிங்கிளாக நீங்கள் ஒருத்தர் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பர்சனை ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்படியே க்ரோ ஆகும், கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த க்ரோ ஆகிற டைமில் நீங்கள் வந்துட்டு ஒரு சிஸ்டமை பில்ட் பண்ண ஆரம்பிக்கணும். சிஸ்டம் அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி தான் ஒர்க் ஆகணும், இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, அதை நீங்கள் பில்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ என்னைய எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ என்னைய கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு என்னோடய சர்வீசஸ் என்னோடய இதுக்கு இனிஷியல்லேருந்தே ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ணிருக்கேன். ஈவன் நான் ஒருத்தன் தான் பண்ணுறேன் அப்படின்னாலும் நான் வந்துட்டு இனிஷியல் ஸ்டார்ட் பண்ணப்போ நான் வந்துட்டு இது 2 years பிஃபோர்லேருந்து பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த சர்வீசஸ் இனிஷியல் பண்ணும்போதுலேருந்தே ஒரு சிஸ்டம்ஸ் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், எனக்கு இந்த இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறத பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஈவன் நான் இப்போ வந்து நான் ஒரு பர்சன் தான் அப்படின்னாலும் நான் வந்துட்டு அந்த ப்ரொசீஜரை நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ ஒரு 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 கிளைண்ட்டு வராங்க, நான் பேசணும் அப்படின்னா அது என்ன ப்ரொசீஜர், ஸோ அந்த இது, ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ஒர்க் ப்ரொசீஜர் என்ன, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு each and product services or நீங்கள் ஒரு பிஸ்னஸாக, ஸோ இல்லை ஒரு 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 டிபார்ட்மெண்ட்ஸாக நீங்கள் பிரிக்கணும். ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு ஸோ ஒரு ஒரு ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கணும், ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ண ஆரம்பிக்கணும், ஓகேங்களா? அந்த சிஸ்டம் நீங்கள் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துட்டு க்ரோ ஆக க்ரோ ஆக உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. லைக் நீங்கள் இனிஷியல்லி நீங்கள் அதை பில்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அதை இம்ப்ரூவ் பண்ணால் மட்டும் போதும். இப்போ நான் வந்துட்டு இப்போ எல்லோரும் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த சிஸ்டமையும் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இப்போ உங்களுக்கு க்ரோ ஆகுது, நம்ம பண்ணணும் அப்படிங்கும்போது அப்போ உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஒரு பர்சனை எடுக்க போகிறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி சிஸ்டமை பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ 100% நமக்கு கம்ப்ளீட் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்துட்டு it's a continuous process, one time process கிடையாது. நம்ம கண்டினியூஸாக நம்ம வந்துட்டு ரெகுலராக மானிட்டர் பண்ணி நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சிஸ்டமை பில்ட் பண்ணுற ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஸோ இந்த சிக்ஸ் மைண்ட் செட்ஸ் நீங்கள் வந்துட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா so you can start immediately உங்களோட பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். So and seventh mind set வந்துட்டு இது எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் வந்துட்டு நான் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் நான் வந்து லைக் என்ன ஒரு பிரச்சனை, என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் நான் என்னோட மோட்டோவில் நான் வந்து ஃபோக்கஸாக இருப்பேன். நான் இதுதான் பண்ணணும், இதுதான் என்னோடய ஆப்ஜெக்டிவ் அப்படிங்கிறதுல நான் ஃபோக்கஸாக இருப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து இருக்கும். ஸோ அப்படி அது இல்லைனாலும் நீங்கள் அதை மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணிக்கங்க. ஸோ இந்த 7 மைண்ட் செட்ஸ் டோட்டலாக இந்த 7 மைண்ட் செட்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட நீங்கள் வந்துட்டு இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு இந்த 7 மைண்ட் செட் இல்லை, ஸோ இல்லை இதில் ஒன்று 2 இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை பில்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதை எப்படி பில்ட் பண்ணுறது, நான் அதை வந்துட்டு ஒரு மைண்ட் செட்டை நான் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ யாரோ ஒருத்தர் இந்த பிஸ்னஸஸ் பண்ணுற பர்சன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள பாருங்கள். ஓகேங்களா? அவங்கள பாருங்கள். அதான் வந்து நீங்கள் எல்லாருமே அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே க்ரோ ஆகிருக்க மாட்டாங்க. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வந்து அவங்கக்கிட்ட இருக்கோ அவங்க அந்த மைண்ட் செட் இருக்கான்னு பாருங்கள். அந்த மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு க்ரோத் ஸ்டேஜில் இருப்பாங்க பிஸ்னஸ், அவங்களோட பிஸ்னஸ்ஸு. இப்போ வந்து நீங்கள் ஒரு பர்சன் நீங்கள் பார்க்குறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு இந்த மைண்ட் செட் இல்லை அப்படின்னா நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி வருஷத்துலேருந்து ரொம்ப வருஷமாக அதே ஸ்டேஜ் ஆஃப் மைண்ட்ஸ் இதுலேயே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுக்குறீங்க, அவங்க அதை அவங்களால ஏற்றுக்க முடியல, அந்த மைண்ட் செட் இல்லை அப்படின்னா அவங்களால க்ரோ ஆக முடியாது. அது நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன்ஸை அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க. நீங்கள் இந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்துட்டு க்ரோத் ஆகிட்டுருக்க ஒரு இந்த மைண்ட் செட்டில் இருந்து க்ரோ ஆகிட்டுருக்க பர்சன்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு இது இந்த மாதிரி நான் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறது கேளுங்க. இப்போ நான் உங்களுக்கு அதை சொல்லுவேன், நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். ஸோ அந்த மைண்ட் செட் எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு. பட் ஸ்டில் நீங்கள் வந்துட்டு இன்னமும் வந்து உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச பர்சன் அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறதும் உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் பேசணும்னு நினச்சேன். ஸோ 7 மைண்ட் செட்ஸ். ஸோ இந்த மைண்ட் செட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஸோ திருப்பி பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுட்டு இதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு இது பண்ணுங்கள். And end of the வீடியோவுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த மைண்ட் செட் இருக்குது, நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இம்மீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அண்ட் இதுக்கு ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது கைடன்சஸ் வேணும் அப்படின்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அங்கேருந்து வாட்ஸ்அப் ஆர் கால் வந்து நான் உங்களுக்கு நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கால் பண்ணலாம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்துட்டு என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கேயும் பார்த்து நீங்கள் அங்கேருந்தும் எனக்கு கால் பண்ணலாம். நான் உங்களுக்கு அதுலேருந்து கைட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இது வந்துட்டு இந்த சீரீஸ் நம்ம வந்துட்டு இப்போ கன்டினியூஸாக பார்த்தோம்னா இனிஷியல்லேருந்து நீங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து என்ன மைண்ட் செட் வேணும், எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம இனிஷியல்லேருந்து கைட் பண்ணுற ஒரு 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 சேனலாக தான் இது இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நடுவில் நடுவில் நம்ம வந்துட்டு லைக் ஏதோ ஒரு பிஸ்னஸ் நியூஸஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த நியூஸஸை பற்றியும் நம்ம வந்து பேசலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அப்போ உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் என்னென்னு. அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம இன்னும் இன்டெப்த்தாக வேறு வேறு டாபிக்ஸை பற்றி நம்ம வந்து பேசலாம். So stay tune. So வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி நான் கண்டென்ட்ஸ் நான் ரெகுலராக போடும்போது உங்களுக்கு அதை வந்துட்டு வந்து சேரும். அதே டைமில் பெல் ஐக்கானும் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவும் வந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இதை அனுப்புங்க. ஸோ that உங்களுக்கு அவங்களுக்கும் இதே மைண்ட் செட் இருக்குது ஆமான்னு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் கூட சேர்ந்து ஒரு பார்ட்னராக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன் கூட நீங்கள் சேர்ந்து பார்ட்னராக ஸ்டார்ட் பண்ணலாம். So thank you for வாட்சிங் this video. So next வீடியோவில் ஒரு குட் டாப்பிக்கில் நம்ம வந்துட்டு மீட் பண்ணலாம். பாய்.